பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.2இல் 10வது கணக்கு பார்க்கிறோம். A of 2.5, 3.5, B of 10, -4, C of 2.5, -2.5 மற்றும் டி ஆஃப் -5, 5 ஆகியன இணைகரத்தின் முனைப்புள்ளிகள் என காட்டுக அப்படின்னு நிறுவனம். ஒரு இணைகரத்தில் 4 புள்ளிகள் ABCD கொடுத்துருக்குது. அதை வச்சு இணைகரம் ஒன்று வரைஞ்சிடுறோம். இது இணைகரமாக இல்லையா அப்படின்னு நிறுவுறதுக்கு இணைகரமாக இருக்கிறதுக்கு உண்டான நிபந்தனைகளை நம்ம நிரூபிக்கணும். அதாவது இணைகரத்தில் எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கும். எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருந்ததுன்னா அந்த எதிர்பக்கங்கள் இணைன்னு சொல்லிடலாம். அதே போல் மூலை விட்டங்கள் இருசம கூறிடும். மூலை விட்டங்களின் மையப்புள்ளியானது இருசம கூறிடும். மையப்புள்ளிகளின் மதிப்பானது சமமாக இருக்கும். இந்த இரண்டு நிபந்தனைகளையும் நம்ம நிறுவணும். இப்போ ஒவ்வொரு பக்கத்துக்கும் நம்ம சாய்வு கணக்கிடலாம். ஏபியின் சாய்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை இரண்டு புள்ளிகள் தெரிஞ்சது அப்படிங்கிறப்ப y2 minus y1 by x2 minus x1. ஏபியில் y2 ஆனது -4 மைனஸ் y1 என்பது 3.5 பை x2 minus x1 10 minus 2.5 சுருக்கலாம். 4ல் 3.5, அதாவது -4 மைனஸ் 3.5ங்கிற ரெண்டையும் கூட்டிக்கிறோம், -7.5 பை 10 மைனஸ் 2.5 7.5 7.5 7.5 கேன்சல் ஆக போக -1 சாய்வு. ஏபிக்கு எதிர்பக்கமாக இருக்கக்கூடியது சிடி. சிடியின் சாய்வு கணக்கிடலாம். சிடியின் சாய்வு, சிடியின் சாய்வில் டி என்ற புள்ளி x2 y2 x2 y2, C என்ற புள்ளியானது x1 y1. அப்போ டி என்ற புள்ளியில் y2 minus y1, y2 5 minus C என்ற புள்ளியில் இருக்கக்கூடிய மதிப்பு y1ஓட மதிப்பு -2.5 by x2 minus x1, x2 -5 minus 2.5. நியூமரேட்டரில் 5 minus into minus plus 2.5 by -5 minus 2.5 ரெண்டையும் கூட்டிக்கிறோம் 7.5. கீழையும் கூட்டுறோம், ரெண்டிலும் மைனஸில் இருக்கிறதுனால -7.5 7.5 7.5 கேன்சல் ஆக போக 1 ப்ளஸ் 1 பை மைனஸ் 1ங்கிறப்ப -1. ஏபியின் சாய்வு சமம் சிடியின் சாய்வு. இப்போ ஏபி இணை சிடி. இதே போல் மற்ற இரண்டு எதிர்பக்கங்களுக்கு உண்டான சாய்வுகளை கணக்கிடலாம். பிசியின் சாய்வும் ஏடியின் சாய்வும் கணக்கிடலாம். பிசியின் சாய்வு x1 y1 ஆனது B, x2 y2 ஆனது C. இப்போ y2 minus y1 minus 2.5 minus y1 ஆனது மைனஸ் 4 by x2 minus x1, x2 ஆனது 2.5 மைனஸ் பி இல்லை x1ஓட மதிப்பு 10 minus 2.5 minus into minus plus 4 by 2.5லேருந்து 10, 10லேருந்து 2.5 கழிச்சிட்டோம்னா 7.5 மைனஸ் 7.5. சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 4ல் 2.5 மைனஸ் பண்ணிக்கிட்டோம்னா 1.5 பை மைனஸ் 7.5. இதை ஈஸியாக சுருக்கிறதுக்காக வேண்டி மேலேயும் கீழேயும் ஒரு 10ஆல் பெருக்கிக்கிட்டோம்னா பாயிண்ட்டு கேன்சல் ஆகிடும். 15 பை மைனஸ் 75. ஒரு பாஞ்சு பாஞ்சு அஞ்சு பாஞ்சு 75 மைனஸ் 1 பை 5 என்பது சாய்வாக கிடச்சிருக்குது. அடுத்து ஏடியின் சாய்வு கணக்கிடலாம். ஏடியின் சாய்வு டி என்ற புள்ளியானது x2 comma y2. இப்போ y2 5 minus y1 என்ற புள்ளியானது 2.5 by x2 minus x1, x2 minus 5 minus x1 என்பது 2.5. 5ல் 3.5 கழிச்சிட்டோம் அப்படின்னா 1.5 ப்ளஸ் 1.5 பை மைனஸ் 5ஐயும் மைனஸ் 2.5ஐயும் கூட்டிக்கிட்டோம்னா மைனஸ் 7.5. நியூமரேட்டர்லையும் டினாமினேட்டர்லையும் ஒரு 10ஆல் பெருக்கிக்கிறோம், பாயிண்ட் கேன்சல் ஆகிடுது. 15 பை மைனஸ் 75. ஒரு பாஞ்சு பாஞ்சு அஞ்சு பாஞ்சு 75 மைனஸ் 1 பை 5. சாய்வுகள் ரெண்டும் சமமான மதிப்புகளாக இருக்குது. பிசியின் சாய்வு சமம் ஏடியின் சாய்வு. சாய்வுகள் சமம்ங்கிறப்ப பிசி இணை ஏடின்னு கொடுத்துடலாம். அடுத்து நம்ம நிறுவ வேண்டியது, அதாவது எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கு, அதே சமயம் இணையாக இருக்கு. இந்த நிபந்தனையில இருந்து மூலைவிட்டங்களின் நடுப்புள்ளிகள் சமம்னு காட்டணும். அந்த மூலைவிட்டங்களுக்கு நடுப்புள்ளிகள் கணக்கிடலாம். எது மூலைவிட்டம்? ஏசி என்பது ஒரு மூலைவிட்டம், பிடிங்கிறது ஒரு மூலைவிட்டம். இப்போ ஏசியின் நடுப்புள்ளி, நடுப்புள்ளி அப்படிங்கிறப்ப இரண்டு முனைப்புள்ளிகளையும் கூட்டி ரெண்டால வகுத்துக்கலாம். x1 plus x2 by 2 நடுப்புள்ளிகளுக்கு உண்டான நிபந்தனை x1 plus x2 by 2 comma y1 plus y2 by 2. x1இன் மதிப்பானது 2.5 ப்ளஸ் x2 என்பது 2.5 by 2 comma y1 plus y2 3.5 plus minus 2.5 by 2. 2.5 2.5 கூட்டிக்கிட்டோம்னா 5 by 2. 3.5 plus into minus minus. இப்போ 3.5ல் 2.5 கழிச்சுக்கிட்டோம்னா 1 பை 2, 5 பை 2 1 பை 2ன்னு புள்ளி மதிப்பு கிடச்சிருக்குது. அடுத்து இன்னொரு மூலை விட்டம் பிடி கணக்கிடலாம். பிடியின் நடுப்புள்ளி நடுப்புள்ளினாலும் சரி மையப்புள்ளினாலும் சரி ரெண்டும் ஒன்று தான். பிடியின் நடுப்புள்ளி x1 10 plus x2 ஆனது -5 by 2 comma y1 -4 plus y2 ஆனது 5 by 2. 10 plus into minus minus 10 minus 5 5 by 2 comma -4 plus 5ங்கிறப்போ 1 by 2. நடுப்புள்ளிகள் நமக்கு சமமாக இருக்குது. ஏசியின் நடுப்புள்ளி சமம் பிடியின் நடுப்புள்ளி. எனவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய 4 புள்ளிகளும் ஒரு நாற்கரத்தை அமைக்கும். Therefore A, B, C மற்றும் D ஆகியவை ஒரு இணைகரத்தின் முனைப்புள்ளிகள் ஆகும். Thank you.